வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூர்யவம்சம் திரைப்படம் tamil குடும்பங்களால் கொண்டாடப்படுற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட பாடலாசிரியர் தான் ரவிசங்கர் அவர்கள். சூர்யவம்சம் படத்தில் வர ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ பாடலை இவர் தான் எழுதியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இவர் வருஷமெல்லாம் வசந்தம்ன்ற திரைப்படத்தையும் இயக்கியிருக்காரு. வருஷமெல்லாம் வசந்தம் திரைப்படத்தோட எல்லா பாடலுமே இவர் தான் எழுதியிருக்காரு. எங்கே அந்த வெண்ணிலா பாடலையுமே ரவிசங்கர் அவர் தான் எழுதியிருக்காரு. ரவிசங்கர் அவர்கள் சிறுகதை எழுதிட்டு இருக்கும்போது பாக்கியராஜ் அவர்கள் இவரோட சிறுகதையை படித்து அவரை அழைச்சி நீ என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டராக இரு அப்படின்னு சொல்லி பாராட்டி அவரை அசிஸ்டன்ட் டைரக்டராக வச்சுருந்தார். இது நம்ம ஆள் உட்பட பல திரைப்படங்களுக்கு பாக்கியராஜ் அவர்களுக்கு அசிஸ்டன்ட் டைரா டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் ரவிசங்கர் அவர்கள். இதுக்கப்புறம் தான் வருஷமெல்லாம் வசந்தம் படத்தை இயக்கி அந்த படத்தையும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாட்டினவர் தான் ரவிசங்கர் அவர்கள். இவர் இப்போது சென்னையில் மறைந்த செய்தி ரசிகர்களிடையே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. திரையுலகினர் பலருமே இப்போது இவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட அஞ்சலிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.